அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. இன்றைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியை எதிர்க்க வேண்டிய ரோலை அவர் ப்ளே பண்ணுறார். ஸ்கிரிப்ட் யார் எழுதுனாங்கன்னு இன்னும் நமக்கு தெரியல. ஸோ அந்த நடிப்புக்காக அங்கே வரார். பரந்தூரில் விமான நிலையம் கூடாது என்று சொல்லுகிறீர்களானால் அடுத்து என்னன்னு சொல்லக்கூடிய விஷயம் இருப்பவன் தான் ஒரு பொறுப்புள்ள தலைவன். யாராக இருந்தாலும். அண்ணாமலை நடைபயணம் போனால் விடுறீங்க, ராகுல் காந்தி நடைபயணம் போனால் விடுறீங்க, விஜய் போனால் விட மாட்டீங்களா? ஆனால் விஜய் போக மாட்டார்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா மேனாமினுக்கு அரசியல், வேர்வை பற்றக்கூடாது உடம்புலன்னு விஜய்க்கு. இது என்ன கள அரசியல்? மண்டபத்தில் உட்காந்து பேசிட்டு வர்றது. ஏன்னா நீங்கள் ஆட்சிக்கு வர துடிக்கிறீங்க. உங்களுடைய கொள்கை என்னென்னா மக்களிடம் போயிட்டு ஒரு கொள்கையை சொல்கிறதோ அதன் மூலம் மக்கள் நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றதோ இல்லை. விஜய் அரசியலுக்கு வந்த மறு நிமிஷமாக திமுகவை தள்ளணும், திமுகவை தள்ளணும், திமுகவை தள்ளணுன்றது தான் அரசியலாக இருக்குது. அதை தாண்டி அவரிடம் வேறு அரசியல் இல்லை. அதுதான் நான் சொல்கிறேன், விஜய்க்கு தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதுதான் பிரதானமாக இருக்குது. அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவாக நமக்கு தெரியுது. இது வந்து அவர் ஒரு ரோல் ப்ளே பண்ணுறார்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கே போராட்டம் நடக்குது. இன்றைக்கு விஜய் அங்கே போய் அந்த மக்களை சந்திச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக வளர்ச்சிக்கு நான் எதிரானவன் இல்லை, இந்த இடத்துல வேண்டாம், விவசாய நிலத்தில் வேண்டாம், வேற எங்கேயாவது நீங்கள் விமான நிலையம் கட்டிக்கோங்க அப்படிங்கிறாரு. இன்னொரு புறம் இவ்வளவு எதிர்ப்பு இருந்தும் திமுக அரசு டங்ஸ்டனை வேணாம்னு சொல்லிட்டாங்க, இதை வந்து வேணும்னு சொல்றதுக்கு பின்னாடி அவங்களுக்கு ஏதோ லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. விஜய் அவர்களுடைய இந்த பேச்சை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
வளர்ச்சிக்கு நான் எதிரி இல்லைன்னு சொல்கிறார்ல, அப்போ வளர்ச்சின்னு எதை சொல்கிறார் அப்படின்னு கேட்பதற்கு அங்கே ஒரு ஆள் இல்லை. இந்த நாட்டில் என்ன ஒரு விஷயம்னா, இப்பொழுதெல்லாம் ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறத மட்டும் ஊதி அனைவருக்கும் இவர் சொன்னார் சொன்னார். இப்போ வளர்ச்சி என்பது என்ன? வளர்ச்சிக்கு நான் விரோதம் இல்லை அப்படின்னு சொல்கிறாருன்னா கார்ப்பரேட் வளர்ச்சி தான். வளர்ச்சின்னு இவங்க சொல்ல வர்றது விவசாயத்தை அல்ல. நல்லா பாருங்கள், விவசாயம் அதற்கு மாற்று வளர்ச்சி. அப்போது வளர்ச்சிக்கு நான் விரோதி இல்லைன்னு நீங்கள் சொல்ல வரீங்கன்னா ஏன் பரந்தூரில் விமான நிலையம் வருதுன்ற அறிவு வேண்டாமா? ஏனென்றால் இந்த வளர்ச்சி இன்று நேற்று தொடங்கியது அல்ல, 30 வருஷத்துக்கு முன்னே தொடங்கிடுச்சு. என்றைக்கு காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் உள்ள நிலங்கள், விவசாய நிலங்கள் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் என்று உற்பத்தி தொழிற்சாலைகளுக்கு வழங்கப்பட்டதோ, என்று ஒரகடம், ஸ்ரீபுதூர் போன்றவைகள் தயாரிப்பு நிறுவனங்களினுடைய இடங்களாக மாறியதோ, அந்த இடமும் விவசாய நிலம்தான். அப்பொழுது யாரும் குரலே கொடுக்கல. அங்கிருந்த விவசாயிகளும் தங்கள் நிலங்களை இழந்தார்கள். அன்னைக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கொடுக்கறத விட 100ல் ஒரு பங்கோ 50ல் ஒரு பங்கோ தான் கொடுத்துருப்பாங்க. அப்போது விவசாய நிலங்கள் எடுக்கப்பட்டு தான் தயாரிப்பு நிறுவனங்கள் இங்கே வந்தன.
இப்போது இந்த தயாரிப்பு நிறுவனங்களுக்கு சேவை செய்வதற்காக, தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஒரு விமான நிலையம் வேண்டுமென்றால் அது எங்கே அமைக்கலாம் என்பதுதான் பேச்சு. எனவே உங்களுக்கு ஒரகடம் தேவை, ஸ்ரீபெரும்புதூர் தேவை, சிங்கப்பெருமாள் கோயில் தேவை, இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு ஆனால் பரந்தூரில் விமான நிலையம் கூடாது என்று சொல்லுகிறீர்களானால் அடுத்து என்னன்னு சொல்லக்கூடிய விஷயம் இருப்பவன் தான் ஒரு பொறுப்புள்ள தலைவன், யாராக இருந்தாலும். பரந்தூரில் வேணாம் என்றால் வேறு எந்த ஊரில் வேணும்னு சொல்லுங்கள். ஏன் அங்கே வருவது என்பதற்கு லாஜிக் இருக்குது. ஏன்னா மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்டலூர்லேருந்து மிகப்பெரிய சாலைகள், இந்த எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி என்பது போல் சென்னையிலிருந்து விரிவான சென்னையிலிருந்து இருக்கக்கூடிய சாலைகள் எங்கெல்லாம் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரை நோக்கி போகுது. கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நாட்டில் வரக்கூடிய முதலீடுகளை கொடுக்கக்கூடிய சர்வதேச நிறுவனங்களின் தலைமை இடமாக பெங்களூர் மாறியது. 50 ஆண்டுகளுக்கு முன், 70 ஆண்டுகளுக்கு முன் நேருடைய காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா தொழிற்பேட்டைகள் வந்தது. எங்கே வந்தது? அம்பத்தூரில் வந்தது. அதே மாதிரி ஓசூரில் வந்தது. அங்கெல்லாம் அப்போது விவசாயம் இல்லாத ஒரு நிலை, வறண்ட பகுதி அப்படிங்கிற ஒரு நிலை, நகரத்தை விட்டு மிக தூரமான ஒரு நிலை, இப்படியெல்லாம் ஒரு தொழிற்பேட்டைகளை இந்தியா வச்சிருந்தது. ஏன்னா அதை முடிவு செய்தது இந்தியா. ஆனால் 90க்கு பிறகு எங்கே உற்பத்தியான நிலைகள் வரணும், எங்கே முதலீடு வரணும், எங்கே சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி வரணும் என்பதை முடிவு செய்வது நாம் அல்ல, முதலீடு செய்பவர்கள். அப்போ முதலீடு செய்பவர்கள் தங்களுக்கு சாதகமான இடத்தில் இடத்தை கேட்டாங்க. நீங்கள் பெங்களூர் டு சென்னை ஹைவேல இன்னென்ன இடத்துல தயாரிப்பு நிறுவனங்களுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா இன்னென்ன காரணங்களுக்காக எங்களுக்கு லாபகரமாக இருக்கும் என்று நிர்பந்தித்தாங்க. உடனே முதலீடு வாங்க, முதலீடு கொண்டு வாங்க அப்படிங்கிற இந்த நாட்டின் அரசியல் கட்சிகள், ஆட்சியாளர்கள் வாங்க, காஞ்சிபுரத்தில் எடுத்துக்கோங்க, ஒரகடத்தில் எடுத்துக்கோங்க, ஸ்ரீபெரும்புதூரில் எடுத்துக்கோங்கன்னு கொடுத்துட்டாங்க. இவைகளையெல்லாம் வளர்ச்சி நான் ஆதரிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய விஜய் இதனுடைய அடுத்த கட்டமாக ஒரு விமான நிலையம் தேவைப்படுகிறது, அது என்னென்ன காரணத்தினால பரந்தூரில் வருகிறது என்றால் அதற்கு மட்டும் வேண்டான்னு சொல்கிறாருன்னா அது உண்மை அல்ல. பரந்தூருக்கு எதுக்கு போயிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, 3 ஆண்டுகளாக அங்குள்ள மக்கள் போராட்டம் செய்கிறார்கள், எங்கள் ஊருக்கு விமான நிலையம் வேண்டாம், எங்கள் நிலத்தை நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லிட்டு. அப்போது அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. இன்றைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியை எதிர்க்க வேண்டிய ரோலை அவர் ப்ளே பண்ணுறார். ஸ்கிரிப்ட் யார் எழுதுனாங்கன்னு இன்னும் நமக்கு தெரியல. ஸோ அந்த நடிப்புக்காக அங்கே வரார்.
இல்லை, ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குது இந்த அரசுக்கு, இந்த திட்டத்தின் பின்னாடி ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குது, லாபம் இருக்குது.
அரசிற்கு ஆதாயம் இருக்கிறது, நீங்கள் வந்தாலும் அதை தான் செய்வீங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா கார்பரேட் செக்டார் ஆதாயத்திற்கு தான் செய்கிறாங்க. அவங்களை ஆதரிப்பவர்களைத்தான் அவர்கள் ஆதரிக்கிறார்கள். அதனால தான் விஜய் சொல்கிறாரு, நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் அல்ல, ஏன்னா இந்த கார்ப்பரேட் அரசியலை நான் எதிர்க்கிறேன்னு விஜய் சொல்லட்டும், இத்தனை தொலைக்காட்சிகளும் நாளைக்கே அவரை வில்லனா சித்தரிப்பாங்க.
இல்லை, ரெட்டை நிலைப்பாடு ஏன் அப்படின்னு கேட்குறாரு. மதுரையில் டங்ஸ்டனை விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க திமுக அரசு, இங்கே அதே மாதிரி விவசாயிகள் தானே இருக்கிறாங்க, அவங்கள ஏன் நீங்கள் இது பண்ணுறீங்க?
டங்ஸ்டன் வந்து விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, இந்த வளர்ச்சியில் இன்னொரு அங்கமும் இருக்குது. அது என்னென்னா, இப்போது விவசாயம்னா நிலத்தோடு போகுது. விவசாய நிலங்கள் எடுத்திங்கன்னா தொழில் நிலங்கள் வருது, தொழிற்சாலைகள் வருது, வேலை கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க, விவசாயம் குறையுதுன்னு. ஆனால் வேலை கிடைக்குது. ஆனால் ஊரில் கார் வாங்குறீங்க, வீட்டுக்கு 2 பைக் வச்சுருக்கீங்க, இது எனக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க. இந்த பரந்தூர் மக்களுக்கும் இந்த இன்டர்வியூவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பொருளாதார கொள்கைகளை சரியில்லை என்று சொல்லாமல், இதனுடைய நன்மைகள் எனக்கு வேண்டும், ஆனால் என் விவசாய நிலத்தை விட்டு தரமாட்டேன் என்று சொல்வதால் அந்த நிலங்களை காப்பாற்ற இயலாது. ஸோ கொள்கையில் நம்ம நேராக இருக்கணும். என்னென்னா, ஒவ்வொரு நிலத்திற்கு இன்றைக்கி விலை கூடுவதன் காரணம் என்ன? இந்த தொழில் வளர்ச்சி தான். இன்றைக்கி நாம் இருக்கிற வீடு கூட ஒரு 100 வருஷத்துக்கு தலைமுறை தலைமுறையாக நம்ம வீடாக இருக்கும்னு யாரும் வாங்குறதில்ல, இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் வாங்குறான். A dwelling house also is a commodity ஆகிப்போச்சு. அதுதான் இன்றைய உலகம். இந்த உலகத்தில் ஓரளவிற்கு நீங்கள் கட்டாயத்திற்கு அனுமதிப்பதை தாண்டி என்ன சுரண்டல் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கனிம வள சுரண்டல். தமிழ்நாட்டில் எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த பல இயக்கங்கள் பார்த்தீங்கன்னா மண்ணுக்கும் கீழே உள்ள விஷயங்களை கொண்டு போகுது, பூமிக்கும் கீழே உள்ள விஷயங்களை கொண்டு போகுது. இப்போவும் நாகர்கோயிலில் மக்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற விஷயம் அங்குள்ள மலைகளை வெட்டி கேரளாவுக்கு அனுப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதன் பிறகு மண், அது மண்ணுக்கு கீழவும் ஒரு சுரண்டல் நடக்கிறது. எனவே இந்த கனிம வளங்களையும் விடமாட்டேன் என்று மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவே தான் அரசு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. விவசாயத்தை காப்பாற்றுவது மட்டும் அல்ல, விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும்னு மக்கள் வந்த பல இடங்கள் மீத்தேன் எடுப்பதை தடுப்பது எல்லாமே அடுத்த கட்டம். இந்த கார்ப்பரேட் வளர்ச்சின்னு பைக் வாங்குகிறோம், கார் வாங்குகிறோம், 2 ஃப்ளாட் வாங்குகிறோம், இன்வெஸ்ட் பண்ணுறோன்றவங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய அடுத்த கட்டமாக நமது நாட்டின் கனிம வளங்களை சுரண்டுவது தான் கார்ப்பரேட்டுடைய வேலை. எப்படி ஆப்பிரிக்க கண்டத்தை முழுக்க முழுக்க கனிம வளங்களாக சுரண்டி ஒட்டுமொத்த கான்டினென்ட்டையும் ஏழையாக வச்சுருக்காங்களோ அதே நிலைக்கு இந்தியாவை கொண்டு செல்லக்கூடிய ஒரு பொருளாதார தன்மை தான் கடந்த 30 ஆண்டுகளாக போயிட்டுருக்கு. அப்போது அடிப்படையாக இந்த பொருளாதார கொள்கையை பற்றிய புரிந்துணர்வு, அது எந்த அளவுக்கு அனுமதிக்கலாம், எந்த அளவு அனுமதிக்கக்கூடாது என்று அரசியல் கட்சிகள் நிலைப்பாடு எடுக்காமல் எங்கோ மக்கள் கூடி அஜிடேட் பண்ணுறாங்க, அடுத்து வர எலெக்ஷனுக்கு லாபகரமாக இருக்கும், நாம் போய் சொல்லலாம் என்கிற குறுகிய நோக்கத்தில் செயல்படுவதால் இந்த நாட்டினுடைய நல்ல நோக்கத்தினுடைய வளர்ச்சிக்கான அரசியல் கட்சியாக அவங்க இருக்க முடியாது. விஜய் போன்ற நபர்களுக்கு மேஸ் அப்பீல் இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த ஒரு விஷயம் அவருக்கு வருவது என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில்.
போனோமா, பார்த்தோமா, கை தட்டினோமா, விசிலடிச்சோமா, நாட்டியம் போட்டோம்.
இல்லை, அந்த விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு தானே வந்திருக்கிறாரு. அதாவது என்ன ஃபோட்டோஷாப் அரசியல் பண்ணுறீங்க, ஃபோட்டோ வச்சு அரசியல் பண்ணுறீங்க, மாலை போடுறீங்க, அறிக்கை கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க. இங்கிருந்து என்னுடைய கள அரசியல் ஆரம்பமாகுது, எப்போதுமே மக்களோடு இருப்பேன்.
அப்போ நேற்று வரைக்கும் அவர் கள அரசியல் செய்யலை என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறார். அப்போ நேற்று வரைக்கும் சொன்ன குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு அல்ல, உண்மையின் பிரதிபலிப்பு இல்லையா? அப்போ இதுவரைக்கும் அவர் மீது நாம் மக்கள் சொன்னது அனைத்தும் உண்மை, அதை ஏற்றுக்கிட்டார். ஸோ இனி வரும் காலத்திலும் இப்போ நாம் சொல்கிற கருத்துக்களை அவர் ஏற்றுதான் ஆக வேண்டும். அவர் வளர்ச்சின்னு சொல்வது கார்ப்பரேட் வளர்ச்சி, மக்களுடைய வளர்ச்சி அல்ல. இப்போ என்னன்னா, இந்த பொருளாதார நிலைமையை கடந்த 30 ஆண்டுகளாக தனக்கு லாபகரமாக எண்ணிக்கொள்ளும் பலரும் பரந்தூரில் விமான நிலையம் வேண்டாம் சொல்லுவது ஒரு பொய், ஒரு ஏமாற்றுன்னு நான் சொல்ல வர்றேன். ஸோ பரந்தூரில் விமான நிலையம் தேவை என்பதை இந்த பொருளாதார வளர்ச்சி முடிவு செய்து விட்டது. அது தவிர்க்க இயலாது. அப்போ என்ன செய்யணும் அந்த மக்கள்? இப்போ விமான நிலையம் போகிறீங்க, பார்க்குறீங்க, அங்கே யாருமே கவர்மெண்ட் எம்ப்ளாயின்னு கிடையாது. இந்தியன் ஏர்போர்ட் அத்தாரிட்டி இருக்காங்களே, அப்படிப்பட்ட அரசு பணின்னு இல்லை, எல்லாமே தனியாருடைய நிறுவனங்களில் வேலை. ட்ராலி தள்ளுறதிலிருந்து மற்ற இடங்களில் வேலை பண்ணுற எல்லாமே அவுட் சோர்சிங். அப்போது நான் என்ன சொல்ல வரேன், இது ஒரு கார்ப்பரேட் உலகம். இந்த உலகத்தின் வளர்ச்சி கம்பெனி பேஸ்ட். அப்போ பரந்தூர் மக்களை நீங்கள் வழி நடத்துங்க, ஒரு கம்பெனியாக உருவாக்குங்க. இந்த லேண்டு கொடுக்குற அனைவரையும் ஒரு பங்குதாரர்களாக்கி ஒரு கம்பெனி உருவாக்குங்க. அந்த கம்பெனிக்கு இந்த அவுட் சோர்சிங் ஜாப் ஏஜென்சியை கேளுங்க. நான் சொல்கிறது ஒரு ப்ராக்டிக்கலான சஜஷன். ஒரு விமான நிலையத்துக்கு போனீங்கன்னா அங்கே பல அவுட் சோர்சிங் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. அதெல்லாம் யார்? யாரோ GMR, AMR அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு நம்மை போன்ற ஆட்கள் வேலைக்கு போகிறாங்க. அப்போது அந்த இடத்தில் அந்த அவுட் சோர்சிங் ஏஜென்சியை எங்கள் கிராமத்தைச் சேர்ந்த நாங்கள் உருவாக்கிய கூட்டுறவு நிறுவனத்துக்கு கொடுங்கன்னு கேளுங்க. இந்த இழப்பீடை அதிகமாக கேளுங்க. உண்மையிலே விவசாயம் செய்ய விரும்புகிற மக்கள் எங்கே வந்து இண்டஸ்ட்ரி வராது அப்படின்னு இடத்த சொல்லுங்கள், நாங்கள் அங்கே போய் விவசாயம் பண்ணுறோன்னு சொல்லுங்கள். ஏன்னா அப்படி ஒரு இடத்தை இதுவரைக்கும் இந்தியா சொல்லிக்கவே இல்லை. இந்த மாதிரி இடங்களில் தொழிற்சாலை வரவே வராது, இது விவசாயத்திற்கு பிரதான இடம்னு சொல்லவே இல்லை. அதுதான் நம்ம நாட்டின் ஒரு என்ன சொல்கிறது துரதிர்ஷ்டம். இதை ஒரு அரசியல் கட்சியும் கேட்கல. There has to be a declaration. உலகத்தில் வளர்ச்சி அடைந்த நாடுகளுக்கு போய் பாருங்கள், அப்படி இருக்கு. இந்த இடங்களை வளர்ச்சி பணிக்கு கூடவே கூடாது, இது விவசாயத்திற்கு மட்டுமே என்று சில இடங்களை நிர்ணயித்திருக்கிறார்கள். அவ்வாறு இன்னென்ன இடங்கள் என்று நிர்ணயிக்க கேளுங்கள் என்றால் இதுவரை கேட்ட கட்சியே இல்லை. திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், சில மாவட்டங்களை அல்லது சில நிலப்பரப்புகளை எல்லா மாவட்டங்களிலும் விவசாயம் தவிர வேறு தொழிலுக்கு பயன்படுத்த மாட்டோம் என்று அறிவிப்பு செய்யுங்கள் என்று கேட்டவர்களே கிடையாது. ஏன்னா அப்படி கேட்டுட்டிங்கன்னா அந்த நிலத்துக்கான மார்க்கெட் வேல்யூ குறைஞ்சிரும்.
அப்போ நீங்கள் எப்படி டபுள் கேம் விளையாட முடியும் உங்கள் வாழ்க்கையில்? ஒன்று விவசாயம்னா விவசாயத்தை பிரைமரியாக வச்சுருக்கணும், அதற்கு ஒரு கொள்கை அறிவிப்பு அரசாங்கம் சொல்லணும். அப்படி இல்லைன்னா இந்த கார்பரேட் வளர்ச்சிக்கு தேவையான இடத்துல அவங்க இடங்களை எடுத்துக்கிட்டு தானே போவாங்க, காம்பன்சேஷன் கொடுத்துட்டு. ஸோ இதை தான் நம் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும், தெளிய வைக்க வேண்டும். ஸோ பரந்தூர் என்பது ரொம்ப திக்கான இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய ஒரு ஊர். சென்னைக்கும் காஞ்சிபுரத்துக்கும் இடையில் இதுதான் மேனுஃபேக்சரிங் ஹப்புன்னு சொல்லக்கூடிய தயாரிப்பு நிறுவனங்களுடைய தலைநகரமாக மாறுது இந்த இடம்தான். இங்கே இருக்கிற தயாரிப்புகள் தான் உங்களுக்கு இந்தியா முழுக்க போக போகுது. அதனால தான் உங்களுக்கு பெங்களூருக்கான விமான நிலையத்தை சரி செய்கிறது, சாலைகளை ரொம்ப குறைஞ்ச பயணத்துக்குன்னு கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த புரிதலை அந்த மக்களுக்கு சொல்லி இதிலிருந்து அடுத்த கட்ட 20 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் அந்த மக்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சி எப்படி இருக்கணும் என்பதை வழி நடத்த வேண்டிய கடமை அரசியல் கட்சிகளுக்கு இருக்குது, அரசாங்கத்துக்கும் இருக்குது. இந்த அரசாங்கம் 900 நாட்களாக ஒரு மக்கள் போராடுறாங்க என்பதை அமைதியாக வேடிக்கை பார்ப்பது என்பது சரியல்ல. இப்போ நம்ம சொல்லக்கூடிய கருத்து மாதிரி அந்த மக்களுக்கு எடுத்து சொல்லணும், மாற்று வழிகளை சொல்லணும். இது இன்னெவிட்டபிள், தவிர்க்க இயலாது, புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிரான நடவடிக்கை இது அல்ல. செய்து வரக்கூடிய வளர்ச்சியில் இப்படி ஒரு வளர்ச்சி தேவைப்படுகிறது. திமுக ஆட்சி எடுத்த முடிவல்ல, அதிமுக ஆட்சி எடுத்த முடிவல்ல. இந்த பொருளாதார மாற்றத்திற்கு எது அடிப்படையோ அது செய்கிறது என்பது மக்களுக்கு தெரிய சொல்லணுன்றது என்னுடைய கருத்து.
இப்போ விஜய் அவர்கள் களத்துக்கு போகிறாரு, ஒரு அரசியல் கட்சியாக போகிறாரு, மக்களை போய் சந்திக்க போகிறாரு. இவ்வளோ ஒரு அடக்குமுறை தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அங்கே எழுது. அது ஒரு மணி நேரம் தான் பெர்மிஷன் கொடுக்குறாங்க, ரொம்ப காவல்துறையினர் ரொம்ப கெடுபிடி பண்ணுறாங்க. அந்த மண்டபத்தில் போய் சந்திக்கக்கூடியதாக இந்த நிகழ்வு இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு நாளை பிற்பகல் சந்திக்க அனுமதி கொடுக்கப்படுது. இதெல்லாம் ஒரு அடக்குமுறையாக பார்க்குறாங்க.
இந்த அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கைகள் நான் சரியாக பார்க்கல, சரின்னு நான் பார்க்கல. ஆனால் அது விஜய் போன்ற ஆட்களுக்கு மட்டும்தான் இது நடக்கும். ஏன்னா இப்போ நான் விஜய் போன்ற ஒரு மேஸ் அப்பீல் உள்ள லீடராகவும் மக்கள் மீது அக்கறை இருப்பதாக உண்மையாக இருந்தால் நான் என்ன சொல்லியிருப்பேன், நான் நடைப்பயணம் போகிறேன்னு சொல்லியிருப்பேன். அண்ணாமலை நடைப்பயணம் போனால் விடுறீங்க, ராகுல் காந்தி நடைப்பயணம் போனால் விடுறீங்க, விஜய் போனால் விட மாட்டீங்களா? ஆனால் விஜய் போக மாட்டார்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா மேனாமினுக்கு அரசியல், வேர்வை பற்றக்கூடாது உடம்புலன்னு விஜய்க்கு. இது என்ன கள அரசியல்? மண்டபத்தில் உட்காந்து பேசிட்டு வர்றது கள அரசியல் என்றால் நீ ஊருக்கு போகணும், என்ன பாரு மக்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். வளர்ச்சின்னு சொல்கிறீங்களே, வளர்ச்சி என்பதனுடைய உங்கள் பொருள் என்ன? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். பரந்தூரில் விமான நிலையம் வேண்டாம்னு சொல்கிறீங்களே, அதுக்கு வேறு இடத்த நீங்கள் எங்கே சஜஸ்ட் பண்ணுறீங்க? உங்களிடம் மாற்று திட்டம் என்ன?
ஏன்னா நீங்கள் ஆட்சிக்கு வர துடிக்கிறீங்க. உங்களுடைய கொள்கை என்னென்னா, மக்களிடம் போயிட்டு ஒரு கொள்கையை சொல்கிறதோ அதன் மூலம் மக்கள் நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றதோ இல்லை. விஜய் அரசியலுக்கு வந்த மறு நிமிஷமாக திமுகவை தள்ளணும், திமுகவை தள்ளணும், திமுகவை தள்ளணுன்றது தான் அரசியலாக இருக்குது. அதை தாண்டி அவரிடம் வேறு அரசியல் இல்லை. அதுதான் நான் சொல்கிறேன், விஜய்க்கு தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதுதான் பிரதானமாக இருக்குது. அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவாக நமக்கு தெரியுது. இது வந்து அவர் ஒரு ரோல் ப்ளே பண்ணுறார். இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, அவரை பெரிய ஆளாக்குற வேலையை திமுக செய்துக்கிட்டு இருக்கு. என்னென்னா, இப்படி போன்ற கெடுபிடிகளை விதிப்பது. வந்துட்டு போகட்டும், அவருக்கு உரிமை இருக்குதானே, அரசியல் சட்ட உரிமை இருக்குதானே, அவர் வந்தால் மக்கள் கூடுவார்கள் என்பதுனாக்கா நீங்கள் வரக்கூடாதா? அப்போ மக்களை ஆகர்ஷிக்கக்கூடிய, மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவன் கூடாதா தமிழ்நாட்டில்? அப்படிப்பட்ட ஒரு தலைவனுக்கு தமிழக அரசால் பாதுகாப்பு தர இயலாதா? அப்போ ஸ்டாலினோ உதயநிதியோ மக்களால் கவரப்பட்ட தலைவர்கள் இல்லை, மக்களை ஈர்க்கும் தலைவர்கள் இல்லை என்று திமுக சொல்லிக் கொள்ளுகிறதா? அப்படிப்பட்ட கேள்வி தான் எழுது நமக்கெல்லாம். இது வந்து ஒரு அசிங்கமான அரசியல். மக்களை சினிமாக்காரர்களை சந்திக்க வர்றது, இப்போ நாளைக்கு விஜய் என்ன நயன்தாரா வந்தாங்கன்னா கூட மாட்டாங்களா இதே இடத்துக்கு? அவ்வளவுதான் மக்கள். அதில் தான் நீங்களும் வர்றீங்க. உங்களுக்கும் சினிமா தான் அடிப்படை. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு பயம், இதுதான் பிரச்சனை. அப்படி இருக்கக்கூடாது. அவர் மக்களை சந்திக்கட்டுமே, மக்கள் கேள்வி கேட்கட்டுமே. இப்போது மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்ததுன்னா பரந்தூர் மக்கள் அவங்க ஆதரவு இருக்கும்ல. விஜய்கிட்ட 4 கேள்வியை திராவிட முன்னேற்ற கழக சிந்தனை உள்ளவங்க கேட்கலாம்ல. ஐயா எங்கள் ஊருக்கு வேண்டான்றீங்க, சரி வரவேற்கிறேன், வேறு எங்கே போகலாம் கொஞ்சம் சொல்லுங்கன்ட்டு. ஸோ இப்படி தான் இருக்கணும் ஜனநாயகத்தில். இது சரியல்ல. ஆனால் இதை ஏற்றுக்கொள்வதும் விஜய்க்கு சாதகமாக இருக்குது. ஒரு கல்யாண மண்டபத்தில் போயிட்டு வந்துட்டோம்னா அவர் வேலை முடிஞ்சு, இதோட என்னைக்கு களம் அவருக்கு தெரியும் நமக்கு தெரியாது. இது என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை சினிமா தொடர்பானவர்களை மட்டுமே தலைமை ஏற்க வைக்க வேண்டும் என்று மக்கள் முடிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. அது டாப் டு பாட்டம் பாருங்கள், இன்க்ளூடிங் தமிழர்னு சொல்லி கொடுக்குற சீமான் முதல் கொண்டு சினிமா தான். அந்த சினிமா கட்டிங் பேஸ்டிங் சினிமான்ற அளவுக்கு வந்தது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எந்த அளவுக்கு எடிட்டிங் வேலை செய்கிற ஒரு சினிமா தனத்தில் ஒரு அரசியலை புகுத்துகிறார்கள், மக்களை நம்ப வைக்கிறாங்கன்ட்டு. ஸோ இந்த ஒரு பாமரத்தனம் தமிழர்கள்கிட்ட இருப்பதையும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். சினிமாக்காரர்களை நம்புவது, சினிமாக்காரங்க பின்னாடி போவது, அவர்கள் சொல்லுவது வேத வாக்கா நினைப்பது என்பதனால் பரந்தூர் இல்லை, அது மாதிரி பல பறக்கும் நிலையங்கள் வரத்தான் செய்யும். எனவே உண்மையான அரசியலை, தங்களை பாதிக்கக்கூடிய பொருளாதார அரசியலை, அரசியல் பொருளாதாரத்தை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பேட்டி மூலம் நான் சொல்லிக்கொள்வது.
சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் நான் தான் எடிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இயக்குனர் சொல்லியிருக்கிறாரு. இந்த நாம் தமிழர் கட்சியினர் வந்து மறுக்கிறாங்க. 7 ஃபோட்டோ எங்ககிட்ட இருக்கு, அவர் எந்த ஃபோட்டோவை எடிட் பண்ணாருன்னு சொல்லி அவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது பிரபாகரனே ஒரு தோல்வி.
ஒரு 70களில் விடுதலைக்கு என புறப்பட்ட இலங்கை தமிழர்களுடைய ஒரு போராட்டத்தை தனதாக்கி கொண்டு தான் மட்டுமே ஏகோபித்த தலைவன் என்பதற்கால் சகோதர இயக்கங்களை படுகொலை செய்து தனக்கு தலைமை வந்தவுடன் அதை தற்காத்து கொள்ளாமல் தோல்வி பெற்ற ஒரு தலைவர் தான் பிரபாகரன். அந்த பிரபாகரனுக்கு வாரிசு என்று சொல்லிக்கொண்டு ஒரு அரசியலை தமிழ்நாட்டில் செய்வதே ஒரு வேதனையான அரசியல். ஏன்னா பிரபாகரனுடைய அரசியலை நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அது போய் நின்ற இடம் முள்ளிவாய்க்கால், அது வெற்றி பெறலை. அது மட்டுமல்ல, அதிலிருந்தும் ஒரு வெற்றி வரல. 2009 அந்த இயக்கம் தோல்வி கண்டது. இன்றைக்கி 2024, கடந்த 15 ஆண்டுகளாக, அதற்கு முன் 30 ஆண்டுகளாக ஆயுதத்தை ஏந்திய ஏகோபித்த இயக்கமாக தன்னை வடிவமைத்து கொண்ட ஒரு இயக்கம் அது. ஆனால் அது தோற்ற பிறகு 15 ஆண்டுகளில் கூட அந்த அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு ஆள் நம்ம கண்ணில் தெரியல. ஏன்னா எல்லாத்தையும் தன் கண்ட்ரோலில் வச்சுருந்தார். இப்போது வேறு சில இயக்கங்களும் எடுத்து, இன்றைக்கி ஹமாஸ் எடுத்துக்கோங்க, எவ்வளவு கஷ்டத்தை சந்தித்தது இஸ்ரேலிருந்து, அமெரிக்கா எவ்வளோ பெரிய, ஆனால் களத்தில் நிற்கிறாங்க. களத்தில் எவ்வளோ உயிர் பலி, எவ்வளோ இயக்க தலைவர்கள் இழந்தாலும் இன்னமும் அவங்க நிற்கிறாங்க. ஏன்னா அதில் அரசியல் இருக்குது, வெறும் ஆயுதம் இல்லை. பலஸ்தீன விடுதலை இயக்கத்தில் பல பலிகள், எத்தனை லட்சம் பேர் செத்தாங்க, எவ்வளோ பொருள் இழப்புன்னு சொல்லவே முடியாது, எத்தனை ஆண்டுகளாக யாசர் அராஃபத் காலத்திலிருந்து கூட. ஆனால் தொடர்ந்து அரசியல் வருது. ஆனால் பிரபாகரனுடைய அரசியலில் தொடர்ச்சி இல்லை. அதே அரசியலில் ஆயுதம் தாங்கிய மற்ற இயக்கங்கள்லேருந்து தொடர் அரசியல் இருக்குது. EPRLF எடுத்துக்கிட்டிங்கன்னா டக்ளஸ் தேவானந்தா, சுரேஷ் பிரேமச்சந்திரன், வரதராஜ பெருமாள், இப்படி பலரும் அரசியலில் இருக்காங்க. அதே மாதிரி டெலோ இயக்கம் செல்வம் அடைக்கலநாதன், இப்படி பலர் இருக்காங்க. பிளாட் இயக்கம் சித்தார்த்தன் இருக்காங்க. ஆனால் விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய ஆயுத இயக்கம் தோல்வி அடைந்திருக்கலாம், அரசியல் வெல்லணும்ல, அரசியல் எங்க? அப்படிப்பட்ட தோல்வி அடைந்த இயக்கத்தின் வாரிசு நானு நீங்கள் சொல்லிக்கொண்டு அதையும் போலித்தனமாக, ஏன்னா
இல்லை, அவர் போலின்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் ஒரிஜினலாக நான் எடுத்து சந்திச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற.
இல்லைங்க, அவர் இதே இந்திரா நகரில் இருந்தார். அன்னைக்கு சீமான் எங்கே இருந்தார்? அவர் எதுக்கு அங்கே தான் போய் அவரை சந்திச்சிருக்கணும்? அப்போ பிறக்கலையா சீமான்? இந்த கேள்வியெல்லாம் தமிழ்நாட்டில் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. பிரபாகரன் இயக்கம் கண்ட காலத்தில், பாண்டி பஜார் ஷூட் அவுட் காலத்தில் அவருக்கு என்ன வயசு? 10 வயசுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்படி கொண்டு வந்தீங்கன்னா பிரபாகரனுடைய இயக்கம் உண்மையிலேயே அவர் ஈர்க்கப்பட்டிருந்தால், பிரபாகரனுடைய அரசியல் உண்மையிலேயே அவர் ஈர்த்திருந்தால், அவர் இந்திரா நகர்லேயே அவரை பார்த்துருக்கலாமே, தமிழ்நாட்டிலே அவரை சந்திச்சிருக்கலாமே, அதற்கான இயக்கங்களை நடத்தியிருக்கலாமே. நாங்களாம் 1983லேருந்து வீதியில் போனவங்க இலங்கை தமிழர்களுக்காக, சென்னை கிறிஸ்தவ கல்லூரி மாணவராக இருந்த காலத்திலிருந்து.
ஸோ பல ரெக்கார்டு இருக்குது. ஸோ இதை வைத்து கொண்டு அரசியல் செய்வது என்பது தமிழ்நாட்டை தவறான பாதைக்கு கொண்டு செல்ல, தமிழ்நாட்டில் தமிழனுடைய ஆளுமை திறன் சரியான தலைமையின் கீழ் போகக்கூடாது என்பதை இந்தியா தொடர்ந்து செய்துட்டு வராங்க. இந்தியாவினுடைய அரசமைப்பு. ஏன்னா தமிழ்நாட்டில் ஏதோ ஒன்று நாங்கள் தனி, நாங்கள் தனின்னு சொல்லக்கூடிய ஒரு உணர்வு இருக்குது. அப்போது தொடர்ந்து ஒரு தலைமையை இந்திய உளவுத்துறை தமிழ்நாட்டுக்கு திணிக்குது. அது பலர், நான் அது தனியான ஒரு தலைப்பு. அப்படிப்பட்ட ஒரு போலித்தனமான அரசியலில் வரக்கூடியவங்க தான் ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் பார்த்துக்கோ. அதனால் என்ன, பிரபாகரனை லட்சம் பேர் சந்தித்தாங்க தமிழ்நாட்டில். பலர் அரசியல் உரையாடல் நடத்தினாங்க, பலர் வழிகாட்டினாங்க, பலர் முரண்பட்டாங்க. தமிழ்நாட்டிலிருந்தவர்களை எப்போப்பா நீ சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்னு சொல்லி இப்படியெல்லாம் இருந்த ஒரு இதுதான். அவர் ஒரு காலகட்டத்தில் ஒரு காரணத்திற்காக தமிழ்நாட்டில் உள்ள இயக்குநர்களை அழைத்தார். அதில் நீங்கள் போனீங்களா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஏன்னா போகும்போது சொல்லிட்டு போகல, வந்த பிறகும் சொல்லலை, அவர் இறந்த பிறகு தான் சொல்கிறீங்க. அது எதற்காகனு இருக்குது, அதெல்லாம் இந்திய உளவுத்துறைக்கு நல்லா தெரியும். ஸோ அவரும் வேறு ஒருவருடைய ஸ்கிரிப்டில் வேலை பார்க்குற ஆளாக தான் இருக்கார். அதனால தான் நல்லா கவனிச்சுக்கோங்க, சொல்லாத ஒன்றை இல்லாத ஒன்றை பெரியாரை பற்றி சொல்லிட்டு ஓரமாக போகிறார். உடனே அவருக்கு ஆதரவாக எச் ராஜா வராரு, குருமூர்த்தி வர்றார். நல்லா கவனிச்சுக்கோங்க. அது எந்த புத்தகத்தில் என்னைக்கான இப்போது பெரியாருடைய அனைத்து எழுத்துக்களும் பேச்சுக்களும் டாக்குமெண்ட்டாக இருக்குது. அப்போது ஒரு கருத்தை ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா நான் பொய் சொல்லலை, இதை பாருங்கன்னு ஒரு புத்தகத்தை எடுத்து காட்டணுமா இல்லையா? அந்த நேர்மை இல்லாத ஒரு ஆளுக்கு ஃபோட்டோவில் எப்படிங்க நேர்மை இருக்கும்? பெரியார் என்கிற ஒருவருடைய கருத்துக்களை பொய் சொல்லக்கூடிய நேர்மையற்ற ஒருவர், சொல்வதற்கு ஆதாரத்தை காட்டக்கூட திறனற்ற ஒருவர், ஒரு இப்போ நான் சொன்ன மாதிரி தான் ஒரு விடுதலை இயக்கத்தில் தமிழ்நாட்டில் ஒரு கட்டி அமைக்கப்பட்ட ஒரு பிம்பமாக பிரபாகரன் உயர்த்தப்பட்டார். ஒரு நன்மைக்காக என்று பலரும் சொன்னாங்க. 5-6 இயக்கம் இருந்தால் சரி கிடையாது, ஒன்றா இருந்தால் சரின்ட்டு. அதற்கும் பலர் உடன்பட்டார்கள். இறுதி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவரோடு முரண்பட்ட பல இயக்கங்களும் போய் அவரோடு தான் சேர்ந்தாங்க. ஆனால் என்ன நடந்தது இறுதியில்? ஒன்றுமே நடக்க இல்லையே. அது ஒரு தோல்வியில் முடிந்த இயக்கமாக தானே மாறிச்சு. எனவே அந்த கருத்தை எடுத்து கொண்டு வந்து தமிழ்நாட்டிற்கு தலைமை ஏற்பேன் என்று சொல்வது என்பதே முதல்ல முரண்பட்ட ஒரு கருத்து என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய அரசியல் பார்வையில் வர்ற கருத்து. இரண்டாவது, எடிட்டிங் வேலை என்பது அது இப்போ நான் என்ன சொல்கிறேன், இலங்கை தமிழர் இயக்கங்களோடு செயல்பட்ட பல அரசியல் செயல்பாட்டாளர்கள் இன்னமும் தமிழ்நாட்டில் உயிரோடு இருக்காங்க. அவங்க பிரபாகரனோட பல முறை பேசியும் இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் அதை வியாபாரம் பண்ணல.
ஆனால் இவர் சந்தித்ததே கேள்விக்குறி என்கிற ஒரு நபர் அதை வைத்துக்கொண்டு வியாபாரம் பண்ணுறார். அவ்வளவுதான் நம்ம அதை எடுத்துக்கணும், அவ்வளவுதான். இது ஒரு வியாபாரம், சினிமாவில் இது ஒரு வியாபாரம். எப்படி எப்படியோ பப்ளிசிட்டி சினிமாவுக்கு செய்கிறாங்க, அது மாதிரியான ஒரு விளம்பரத்தை தனக்கு செய்து கொள்ளுகிறார், அவ்வளவுதான். மற்றபடி இதனால் தமிழர்களுக்கோ தமிழ்நாட்டிற்கோ தமிழனின் ஆளுமை திறனிற்கோ எந்தவித லாபமும் கிடையாது.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.